Friends, welcome back to L R trending world.
வந்துடும்.
இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஸோ இந்த கருப்பு கவுனி அரிசியோட ஹெல்த் பெனிஃபிட் முதல்ல நம்ம பார்த்துடலாம். கருப்பு கவுனி அரிசியில் பல ஆரோக்கியமான நன்மைகள் இருக்குது. இதில் வந்து புரதச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. வெள்ளை அரிசியை விட இது ரொம்ப நல்லது. கருப்பு கவுனி அரிசியில் ஆங்கிலத்தில் வந்து பர்பிள் ரைஸ் அண்ட் ஃபோர்பிடன் ரைஸ்னு சொல்லுவாங்க. கருப்பு கவுனி அரிசியின் நன்மைகள் என்னென்னு பார்த்துடலாமா? கருப்பு கவுனி அரிசியில் புரதச்சத்து அதிகமாக இருக்குங்க.
ஓப்பன் பண்ணு.
கருப்பு கவுனி அரிசியில் சமைத்து கஞ்சி அல்லது வடகம் மாதிரி நம்ம செஞ்சு கூட சாப்பிட்லாம். கருப்பு கவுனி அரிசியில் வைட்டமின் டி ரிஃபோர்டின், தயாமின் போன்ற வைட்டமின்கள் உள்ளன. கருப்பு கவுனி அரிசியில் நார்ச்சத்தும் கால்சியமும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து இந்த மாதிரி நல்லா நம்ம குக்கரில் வந்து அவிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேன் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டோம்னா குழந்தைங்களுக்கு நல்லா ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டான ஒரு ஃபுட்டாக இருக்கும்.
இந்த கமெண்ட் போட்டுருக்கோம்ல ப்ராடக்ட்ல டிஸ்க்ளைமர். பேர் தெரியல.
ஸோ மார்னிங் டைமில் வந்து இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து மெயினாக தேன் ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் இதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். சில டைம் வந்து நம்ம மா நைட்டே கூட ஊற போடலாம். ஸோ நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற போட்டிங்கன்னா சீக்கிரமே ஒரு அஞ்சு விசிலில் வந்து நல்லா அவிஞ்சு வந்துடும். நான் வந்து நைட்டு ஊற போட மறந்துட்டேன். ஸோ இதை மார்னிங் நம்ம அவிக்கும் போது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது விசில் போல் விடணுங்க. ஸோ அப்போ தான் வந்து இது நல்லா பாயில் ஆகி வரும். ஸோ இது வந்து ரொம்ப ஹெவியானது. ஸோ அதனால் நல்லா அந்த தவிடு எல்லாமே வந்து இதில் அப்படியே இருக்கும். அதனால் நல்லா நம்ம அவிச்சு தான் நம்ம சாப்பிடணும். அதனால் நீங்கள் உடனே செய்கிறதா இருந்தால் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது விசில் கிட்ட விடுங்க. ஸோ அப்போ வந்து நல்லா உங்களுக்கு அந்த அரிசி வந்து நல்லா பாயில் ஆகிட்டு நல்லா சாப்பிட்றதுக்கு ஏற்ற ஒரு பதம் நமக்கு வந்துடும். அதனால் இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து நம்ம வந்து ஹெல்த் பெனிஃபிட் வந்து டெய்லியும் வந்து எடுத்துக்கிறதுனால ரொம்ப நல்லது. இப்போ வாங்க இதை வந்து நம்ம வந்து குக்கரில் போட்டு கொஞ்சமாக ஸ்வீட் நம்ம பண்ணுறதுனால லைட்டாக ஒரு ஒரு இன்ச்சு உப்பு சேர்த்து குக்கரில் வந்து மூடி போட்டு மூடிடலாம். இதை வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது விசில் விட்டு நான் இப்போ எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நல்லா அவிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு வந்து கருப்பு கவுனி அரிசி நல்லா அவிச்சு கிடச்சிருச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து அதிகமாகவும் நம்ம எடுத்துக்கக்கூடாது. மார்னிங்கில் வந்து நம்ம சாப்பிடும்போது ஒரு ஒரு five to six table spoon கிட்ட சாப்பிட்டாலே நமக்கு வந்து நல்லா ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம தேனோட நாட்டு சர்க்கரை, தேங்காய் பூ, நெய் இது எல்லாமே வந்து சேர்த்து சாப்பிட்லாம். இதை வந்து கஞ்சி மாதிரி கூட சேர்த்து சாப்பிட்லாம். இதை வந்து மோஸ்ட்லி நான் வந்து புட்டு செய்யும் போது இந்த கருப்பு கவுனி அரிசியை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு புட்டு மாவில் வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு புட்டு மாவு பாதி, இந்த கருப்பு கவுனி அரிசி பாதி ஈவனாக போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புட்டு செஞ்சு கொடுப்பேன் பிள்ளைங்களுக்கு. ஸோ நம்ம ஒயிட் ரைஸ் வந்து அதிகமாக சேர்த்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா டாக்டர்ஸு. ஸோ அதனால் இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசியை வந்து நீங்கள் செய்கிற டிஷ்ஷில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் இட்லி தோசை தயார் பண்ணும்போது கூட இந்த கருப்பு கவுனி அரிசியை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு செஞ்சிங்கன்னா பெனிஃபிட் வந்து குழந்தைங்களுக்கு நமக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசியில் வந்து அதிகமான அளவு நார்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட் வந்து கண்டிப்பாக இதை சாப்பிட்டே ஆகணும். இந்த கருப்பு கவுனி அரிசி செய்முறையும் இதனுடைய பெனிஃபிட்டும் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த கருப்பு கவுனி அரிசியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். மேலும் இது போல் ஹெல்த் பெனிஃபிட்டான ஃபுட்ஸ் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.